Episode four. ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்த ஜனனியின் கால்கள் தரையில் நிற்கவில்லை. அவள் ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு ஆர்த்தி எடுக்கும் போதிலும் அவள் ஒரு இடத்தில் நிற்கவில்லை. சீக்கிரம் அத்த, சீக்கிரம் என்று அவள் அவசரப்படுத்தி கொண்டே இருந்தாள். ஏ வாலு, ஆரத்தி எடுக்கிறது என்ன விளையாட்டுன்னு நினைச்சியா? கொஞ்சம் பொறுமையாக தான் நில்ல, எதுக்கு இப்படி குதிச்சிட்டு இருக்க என்று கேட்க, எனக்கு இப்போவே அர்ஜுனை பார்த்தாகணும் என்று கூறினாள். அடடா, அர்ஜுன் வீட்டுக்குள்ளே தான் இருக்கான், எங்கேயும் ஓடி போயிட போகிறதில்ல. அர்ஜுனை பார்க்கறதுக்கு காலை தண்ணி ஊற்றுன மாதிரி குதிச்சுக்கிட்டு இருக்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் சும்மாவே பொஞ்சாது, இப்போ என்ன பஞ்சாயத்து என்று கலாய்க்க ஆரம்பிக்க அவள் சிரித்து கொண்டே அட போங்கத்த என்று கூறிக்கொண்டு குடுகுடு என்று ஓடி சென்றாள். இதை பார்த்தவர்கள் இரண்டு பேரும் சிரித்து கொண்டே, சரியான வாலு, இவளை திருத்தவே முடியாது என்று கூறி சிரித்தார்கள். அர்ஜுனை தேடிக்கொண்டு அவள் மொட்டை மாடிக்கு வந்தாள். அவன் யாரிடமோ ஃபோனில் பேசி கொண்டிருந்தான். அவளை கண்ட உடனேயே ஒரு பத்து நிமிஷம் என்று கையை காட்ட அவள் அவன் ஃபோனை புடுங்கி கட் செய்து விட்டாள். ஹேய், அறிவு இருக்கா உனக்கு? நான் எவ்வளோ சின்சியராக பேசிகிட்டு இருக்கேன், ரொம்ப முக்கியமான கால் அது, இப்படி கட் பண்ணுற அறிவு கெட்டவளே என்று அர்ஜுன் திட்ட, டேய் எரும மாட, நான் என்ன சொல்ல வந்தேன் கேள்றா, ஃபோன் எப்போ வேணாலும் பேசிக்கலாம், இந்தா இந்த பேப்பரை புடி என்று கூற, என்ன ஜனனி, இந்த பேப்பர் கொடுக்கறதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் தம்மு பிடிச்சி பேசிகிட்டு இருந்த காலை கட் பண்ணியா? உனக்கு வேற வேலையே இல்லையா? ஏண்டி என்ன உயிரை வாங்குற என்று அர்ஜுன் கேட்க, ஜனனி முறைத்து கொண்டே, டேய் எரும மாட, முதல்ல அது படிச்சுதான் தொலையேண்டா, ஏண்டா என்ன உயிரை வாங்குற என்று அவள் திருப்பி கேட்க, சரி சரி, சனிய இன்னைக்கு என்னை விட்டு போகாது, நான் படித்து தொலைகிறேன் என்று கூறி அவன் படிக்க ஆரம்பித்தான். படித்து முடித்துவிட்டு, ம் கவிதை நல்லா இருந்ததே, ஆமா எப்படிப்பா இந்த மாதிரி கவிதைலாம் எழுத ஆரம்பிச்சிருக்க? ம் I think நீ ஃப்யூச்சரில் பெரிய கவிதை புயல வருவேன்னு நினைக்கிறேன், அதுக்குன்னு சுனாமி அடிக்காமல் பார்த்துக்க என்று கிண்டலாக கூறினான் அர்ஜுன். ஐயோ அர்ஜுன், இந்த கவிதையை நான் எழுதலை, இது எழுதுனது சந்தோஷ், அங்கே பாரு, அந்த சிக்னேச்சரை பாரு என்று கூற, சிக்னேச்சரா என்று அவன் அந்த சிக்னேச்சரை கவனித்து பார்த்தான். மறுபுறம் சந்தோஷ், தேவாண்ணா எனக்கு பாடுற மூடு இல்லை, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு என்று கூற, தேவா உடனடியாக, சந்தோஷ், அரே ஓகே, என்னாச்சு உனக்கு, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சா என்று கேட்டுக்கொண்டே தொட்டு பார்த்தான். அவன் எதுவும் கூறாமல், சரி வா, நானே உன்னை ரூமுக்கு கூட்டு போறேன் என்று கூறி அவனை ரூமுக்கு அழைத்து சென்றான் தேவா. ரூமுக்கு சென்றதும் எதுவும் பேசாமல் அமைதியாக பெட்டில் அமர்ந்தவன் ஏதோ யோசிக்க ஆரம்பித்தான். அவன் மனதில் ஆயிரம் கேள்விகள் இருந்தது. அந்த நேரம் பார்த்து ஒரு சிறுமி ஓடி வந்து, சந்தோஷ் அண்ணா, சந்தோஷ் அண்ணா, ஒரு பிரச்சனை, ஓடி வாங்க அண்ணா, சீக்கு வாங்க என்று கத்தினாள். திடீரென்று எழுந்து அந்த குழந்தையை பார்த்தவன், இப்போ என்னம்மா பிரச்சனை என்று கேட்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது, வாங்க நான் உங்களை கூட்டு போறேன் என்று அந்த குழந்தை கையை க இழுத்து கொண்டு செல்ல அவனும் சிரித்து கொண்டே குழந்தையுடன் சென்றான். மறுபுறம் சஞ்சனா துணியெல்லாம் துவைத்து காய போட்டு கொண்டிருந்தாள். அப்போது திடீரென்று பின்னாடியிலிருந்து யாரோ அவளை கட்டி அணைக்க அவள் பயந்து திரும்பி பார்த்தாள். என்னங்க நீங்க தானா இப்படி கட்டி பிடிக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் சென்ஸ் இருக்கா? இது மொட்டை மாடி, பப்ளிக்ல கட்டி பிடிக்கிறீங்க என்று அவள் முறைத்து கொண்டே கூற, இது என்ன ஆச்சுப்பா, நான் என்ன ஊரா வீட்டு பொண்டாட்டியை கட்டி பிடிச்சேன்? ஏன் பொண்டாட்டியை தானே கட்டி பிடிச்சேன், இல்லை யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்று அவர் கேட்க, சஞ்சனா அவரை முறைத்து கொண்டே, நீங்க திருந்த மாட்டீங்க என்று கூறிக்கொண்டே அவள் முகம் திடீரென்று வாடியது. ஹேய், என்ன ஆச்சு, ஏன் இப்படி சோகமாயிட்ட என்று கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு சந்தோஷ் ஞாபகம் வந்துருச்சு. அவனும் இப்படி தான் நான் துணி விரிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடியிலேருந்து கட்டி பிடிக்கிறது, கண்ணை பொத்தி விளையாடுறது, பயம் புடுத்துறதுன்னு எதனாச்சும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான். எனக்கு அவன் ஞாபகம் வந்துருச்சுங்க என்று சோகமாக கூற, இதை கேட்ட சஞ்சனாவின் கணவர் அவளிடம், இங்கே பாரு, கவலைப்படாத, அவன் இந்த உலகத்தில் இல்லைனாலும் அவனோட நினைவுகள் எப்பவும் நம்ம கூட தான் இருக்கும். அவன் எங்கே போயிடுவான், நம்ம கூட தான் இருப்பான். சரி, ஓ மூடை கெடுக்காத, இங்கே பாரு, நீ வந்து துணியெல்லாம் விரிச்சிட்டு சீக்கிரமாக ரெடியாகு, நம்ம வெளியில் போகிறோம் என்று கூற, வெளியிலையா, எங்கே என்று கேட்க, அது சர்ப்ரைஸ்மா, நான் சொல்ல மாட்டேன் என்று கூறி சிரிக்க, அவளும் சரி என்று கூறி கிளம்பினாள். மறுபுறம் சந்தோஷ் சிரித்து கொண்டே அந்த குழந்தை கூறும் இடத்திற்கு சென்றான். அங்கே அனாதை ஆசிரமத்தில் இருக்கும் அனைத்து குழந்தைகளும் சுற்றி நின்று எதையோ ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள்.
அநாத ஆசிரமத்தில் இருக்கும் எல்லோரும் எல்லாம் குழந்தைகளும் ஒன்றாக சுற்றி நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள்.
அது என்னவென்று தெரிந்து கொள்ள சந்தோஷ் போய் பார்த்தான்.
அது என்னவென்று பார்க்க சந்தோஷ் அருகில் செல்ல, அங்கே ரோசி என்ற நாய் அழகாக அதை அழகு பார்த்து கொண்டிருந்தார்கள் இந்த குட்டி குழந்தைகள்.
அது ஒன்றுமில்லை, ரோசி என்ற நாய்க்குட்டிக்கு யூனிகார்ன் வேஷம் போட்டு அதை யூனிகார்ன் வேஷம் போட்டு வைத்திருந்தார்கள் இந்த குட்டி குழந்தைகள். இதை பார்த்து சிரித்த சந்தோஷ், அட பாவிகளா, பாவத்தை என்ன பண்ணி வச்சிருக்குங்க பாருங்க, இதுக்குதான் இந்த குட்டி சாத்தானுங்க கிட்ட நாயை கொடுக்க கூடாதுங்கிறது என்று கூறி சிரித்தான்.
அதன் பிறகு ரோசியின் பார்ட்னர் ராமுவிடம் அது விளையாடி கொண்டிருந்தது. சந்தோஷை பார்த்த உடனேயே ராமு மற்றும் ரோசி ஓடி வந்து அவனை தள்ளிவிட்டு அவனை பயங்கரமாக நக்கி அவனிடம் விளையாட ஆரம்பித்தது. அதை பார்த்த குழந்தைகளும் பயங்கரமாக சிரித்து கொண்டே அவர்களுடன் விளையாட ஆரம்பித்தார்கள். இப்படி எல்லோரும் ஒன்றாக சிரித்து விளையாடி கொண்டிருப்பதை பார்த்த தேவகி அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாக சிரித்தாள். வாழ்க்கையில் கோடி கஷ்டங்கள் இருக்கலாம், ஆனால் அது குழந்தைகளிடமோ இல்லை பெட்ஸ் கூட இருக்கும்போதோ அந்த கஷ்டம் எல்லாம் நம்ம மறந்து போய் சந்தோஷமாக சிரிக்கும் ஒவ்வொரு தருணங்களும் நமக்கு அருமையாகத்தான் இருக்கும். மறுபுறம், என்ன ஜனனி பிளான் பண்ணியிருக்க? இப்போ என்ன என்னை ஏமாத்தணுமா, ப்ராங்க் பண்ணணுமா? சந்தோஷோட சிக்னேச்சரை நீ போட்டுட்டு சந்தோஷ் போட்டான்னு சொன்னால் எப்படி என்று அர்ஜுன் நம்பாமல் கேட்க, டேய் முட்டாள், உன்கிட்ட எப்படிடா புரிய வைப்ப? சரி, சந்தோஷோட சிக்னேச்சரை நான் போட்டேன்னு வைக்கலாம், ஆனால் அவன் போல என்னால் எப்படிடா எழுத முடியும்? பாரு அந்த டேட்டை பாரு, கூடவே ஹேண்ட் ரைட்டிங்கும் பாருடா முண்டை கண்ணா என்று கோபமாக கூறினாள் ஜனனி. ஏய் ஜனனி, வர வர எனக்கு ரொம்ப அருமையாக மரியாதை கொடுக்குறடி நீ. ம், உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன். சரி, இப்போ நீ என்னதான் சொல்ல வர என்று சந் அர்ஜுன் கேட்க, டே அர்ஜுன், சந்தோஷ் உயிரோடு இருக்கான்டா என்று ஜனனி கூற, சந்தோஷ் அதில் இருக்கும் டேட்டையும் ஹேண்ட் ரைட்டிங்கும் கூர்ந்து கவனித்தான். ஜனனி பொய் சொல்வது போல் அவனுக்கு தோன்றவில்லை. ஒருவேளை அவள் சொல்வது உண்மைதானோ என்று அவனுக்கே தோன்ற ஆரம்பித்தது. அதன் பிறகு, டேய் நான் உண்மையை தாண்டா சொல்கிறேன், இது எனக்கு ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகும்போது கண்டிப்பாக சந்தோஷ் என் பக்கத்தில் இருந்திருக்கணும், அவன் தான் இதை எழுதி என் பக்கத்தில் வச்சிருக்கணும் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவள் அவளின் வாயை அர்ஜுன் மூட, ஹேய் என்னடி பண்ணிட்டுருக்க, சத்தம் போட்டு பேசாத, செவத்துக்கும் காது இருக்கு தெரியும்ல, இந்த விஷயம் மட்டும் கங்காவுக்கு போச்சு அவ்வளோதான், மறுபடியும் சக்கரவர்த்தி கிட்ட கண்டிப்பாக அவ சொல்லிடுவா, அப்புறம் மறுபடியும் சந்தோஷுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அவன் எங்கே இருந்தாலும் சரி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கட்டும். இங்கே பார், இது யாருக்கும் தெரியக்கூடாது. அவன் உயிரோட இருக்கானா இல்லையான்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறது வரைக்கும் இதை அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல வேணாம். ஏன்னா ஒருவேளை இது ஃபால்ஸாக இருந்து நம்மளை யாராவது திட்டம் போட்டு இந்த மாதிரி பண்ணுனா கண்டிப்பாக அப்பா அம்மாவுக்கு அது இன்னொரு பெரிய வேதனையாக இருக்கும். அதனால இது அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல வேண்டாம். பட் எனக்கு தெரிஞ்சு நான் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கிறேன், இதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணுறேன், சந்தோஷம் கண்டுபிடிக்க நான் முயற்சி பண்ணுறேன் என்று அர்ஜுன் சந்தோஷமாக கூற அவள் அவனை கட்டி அணைத்து கொண்டாள். இவ்வளவு நாள் தன் நண்பன் இறந்து போய்விட்டதாக நினைத்து வருத்தம் கொண்டவனுக்கு அவன் உயிரோடு இருக்கிறான் என்று தெரிந்த பிறகு கால் தரையில் படவில்லை. அவன் வாழ்க்கை வாழ்க்கையிலே இந்த நாள் ஒரு அருமையான நாள் என்று அவன் நினைத்தான்.
மறுபுறம் சந்தோஷின் அம்மா கிச்சனில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அங்கே வந்த கங்கா, இங்கே பார் சந்தோஷ் அம்மா, நீ என்ன நினச்சிருந்தாலும் சரி, வயசு பொண்ணு, ரொம்ப நாள் நம்ம வீட்டில் வச்சிருக்க முடியாது. அவளுக்கும் ஒரு குடும்பத்துக்கு போக வேண்டாமா? அவளை எவ்வளோ நாள் இதே வீட்டில் வச்சிருக்க போற நீ? சரி, அவளுக்கு அருணை தானே பிடிக்கல, ஸோ நான் அவளுக்கு ஒரு சூப்பரான மாப்பிள்ளையை பார்க்குறேன், நாளைக்கு வர சொல்கிறேன், சீக்கிரமாக அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். ஃபாரினில் வேலை பார்க்குற மாப்பிள்ளை தான் அவன். அவளை மகாராணி மாதிரி பார்த்துப்பான். அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்துக்கு ஏதாவது அவள் ட்ராமா பண்ணான்னா அவ்வளோதான் அவளுக்கு என்று கூறினாள் கங்கா. இதை கேட்ட சந்தோஷின் அம்மாவுக்கு என்னமோ மாதிரி இருந்தது. கங்காவை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு, நீ என்ன கல்யாணத்தை விளையாட்டுன்னு நினச்சிட்டு இருக்கியா கங்கா? ஒருத்தன் இல்லைன்னா இன்னொருத்தன், இன்னொருத்தன் இல்லைன்னா அடுத்து, அடுத்த இல்லைன்னா அடுத்துன்னு கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்க. அது அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாள், விட வேண்டியதானே? அவளே காதலனை பொழிஞ்ச பிரிஞ்ச வேதனையில் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கா. நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டியா? அவள் சந்தோஷுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது. அவள் லவ் பண்ணா, அவன் இறந்துட்டான், சரி விட்டுறேன், அவள் அவள் பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போகட்டும். சும்மா கல்யாணம் கல்யாணம்னு எதுக்கு அவளை டார்ச்சர் பண்ணுற என்று கோபமாக கேட்டாள். சந்தோஷமாக துள்ளி குதித்து கொண்டு வந்த ஜனனியின் காதில் இது விழ, அவள் மறுபடியும் மாப்பிள்ளை பார்த்திருக்கிறாள் என்று தெரிந்து கொண்ட உடனே, ஷே, இந்த கங்காவுக்கு ஒரு வேலையே இல்லையா? எப்பா பாரு நெய் நெய் நெய்ன்னு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. பேசாமல் இவ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே? வயசான காலத்தில் ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அப்போது அங்கே ஜனனி நிற்பதை பார்த்த உடனே, ஜனனி வா உள்ள வா என்று கூற அவளும் அவ் கங்காவை முறைத்து கொண்டே உள்ளே வந்தாள். நான் உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன். இங்கே பாரு, உனக்கு நாளைக்கு ஃபாரின்லேருந்து மாப்பிள்ளை வரோம். ஒழுங்கா லட்சணமாக பொண்ணாக தயாராகு. அந்த மாப்பிள்ளைய வேண்டான்னு சொன்ன அப்புறம் உனக்கு அவ்வளவுதான் என்று மிரட்டி விட்டு சென்றார். திடீரென்று ஜனனிக்கு என்ன தோன்றியதென்று தெரியவில்லை. அவள் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தாள். சூப்பர் அத்தை, செம்ம செலெக்ஷன் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ஃபாரின் மாப்பிள்ளை ஒன்று பண்ணுங்களேன். நான் எதுக்கு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகணும்? பேசாமல் நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்களேன். வயசான காலத்தில் ஒருவேளை மாமா பொட்டுன்னு போயிட்டாருன்னா அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார்ல என்று கிண்டல் செய்ய சத்தியவேணி சிரித்தாள். ஏ வாலு, ஓரா பேசாத, நாளைய மாப்பிள்ளை வரான், அவனுக்கு நீ ஓகே சொல்கிற என்று கூறவும் ஜனனி சிரிப்பதை நிறுத்திவிட்டு மறுபடியும் சிரித்து கொண்டே, எனக்கு இந்த கல்யாணத்தில் ஓகே தான் அத்தை என்று கூறினாள். அவள் சிரிப்பை பார்த்து ஏதோ யோசித்து கொண்டே, கண்டிப்பாக இவ ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்கா என்று கூறி சிரித்தாள் சந்தோஷின் அம்மா. அவளும் சிரித்தாள். மீண்டும் சந்திப்போம்.